ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையை பற்றிய செய்தியின் முதல் பகுதியிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 2000 வருடங்களுக்கு முன்பு ஆண்டவராகி இருக்கிற இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வந்து பிறந்து அனைத்து மனிதர்களின் பாவ மன்னிப்புக்காக சிலுவையிலே தன் ஜீவனையே கொடுத்து மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்த அதே இயேசு கிறிஸ்து பாவ மன்னிப்பை பெற்ற ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளை பரலோகத்திற்கு அழைத்து செல்வதற்காக மறுபடியும் வரப்போகிறார். அவர் எப்போது வருவார் தெரியாது. வேதம் இப்படியாக சொல்கிறது, மனம் திரும்பு, நீ விழித்திராவிட்டால் திருடனைப் போல் உன்மேல் வருவேன். திருடன் எதிர்பாராத விதத்தில் நேரத்திலே வருகிற மாதிரி இயேசு கிறிஸ்துவும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென்று வருவேன் என்று சொல்கிறார். நான் உன்மேல் வரும் வேளையை அறியாதிருப்பாய் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஒரு சிலர் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து வரும் நேரத்தையும் நாளையும் சரியாக கணக்கிட்டு சொல்ல முடியும் என்று தங்களுடைய அறிவையும் ஞானத்தையும் பயன்படுத்தி கூறப்போவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்களும் இயேசு கிறிஸ்துவை பார்த்து எப்போது திரும்ப வருவீர் என்று கேட்டபொழுது இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொன்னது, பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. அதாவது அது நேரத்தை அறிவது உங்கள் வேலை அல்ல என்று சொல்லிவிட்டார். எனவே இயேசு கிறிஸ்து எப்போது வருவார் என்பது யாருக்கும் தெரியாது. எனவே எந்த நேரத்திலும் அவரோடு செல்வதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். அப்படி ஆயத்தமாக இல்லை என்றால் என்ன ஆகும்? மகா கொடூரமான பயங்கரமான கடைசி காலத்துக்கு நாம் தள்ளப்படுவோம். வேதத்திலே அந்த காலத்தை பற்றி சொல்லியிருக்கிறது. வெளிப்படுத்தல் 6வது அதிகாரத்திலே 12 முதல் 17 வரை உள்ள வசனங்களிலே, அவர் ஆறாம் முத்திரையை உடைக்க கண்டேன், இதோ பூமி மிகவும் அதிர்ந்தது, சூரியன் கருப்பு கம்பளியைப் போல கருத்தது, சந்திரன் இரத்தம் போலாயிற்று. அத்திமரமானது பெருங்காற்றினால் அசைக்கப்படும் போது அதன் காய்கள் உதிர்கிறது போல வானத்தின் நட்சத்திரங்கள் பூமியிலே விழுந்தது. வானம் சுருட்டப்பட்ட புஸ்தகம் போலாகி விலகி போயிற்று. மலைகள் தீவுகள் யாவும் தங்கள் இடங்களை விட்டு அகன்று போயின.
இந்த காலகட்டத்தில் பூமியில் இருக்கிற பெரியோர்களும் ஐஸ்வர்யவான்களும் சேனை தலைவர்களும் ராஜாக்களும் பலவான்களும் அடிமைகள் சுயாதீனர் யாவரும் பர்வதங்களிலும் குகைகளிலும் கன்மலைகளிலும் ஒளித்து கொண்டு அந்த பர்வதங்களையும் கன்மலையையும் நோக்கி சொல்வார்களாம், நீங்கள் எங்கள் மேல் விழுந்து சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவருடைய முகத்திற்கும் ஆட்டுக்குட்டியானவருடைய கோபத்திற்கும் எங்களை மறைத்து கொள்ளுங்கள். அவருடைய கோபாக்கினையின் மகா நாள் வந்துவிட்டது, யார் நிலை நிற்கக்கூடும் என்று சொல்வார்களாம். எத்தனை கொடூரம் பாருங்கள். வெளிப்படுத்தல் 9:6 இப்படியாக சொல்கிறது, அந்நாட்களில் மனுஷர்கள் சாவை தேடியும் அதை காணாதிருப்பார்கள். சாக வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள், சாவோ அவர்களுக்கு விலகி ஓடிப்போம். தற்கொலை செய்துவிட வேண்டும் என்று விரும்பினாலும் அவர்கள் தற்கொலை செய்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் மனிதர்கள் தள்ளப்படுவார்கள். இயேசு கிறிஸ்துவினுடைய இரண்டாவது வருகையை தவறவிட்டார். எனவே மிகவும் முக்கியம் வாய்ந்தது நம்முடைய ஆயத்தம் என்பதை நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்து அவருடைய இரண்டாவது வருகையை பற்றி சொல்வதற்கு அழகாக ஒரு உவமையை வேதத்திலே சொல்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 25வது அதிகாரத்திலே 1 முதல் 13 வரை உள்ள வசனங்களிலே அந்த உவமையை குறிப்பிடுகிறார். தீவட்டிகளோடு மணவாளனை எதிர்கொண்டு போக புறப்பட்ட 10 கன்னிகைகளுக்கு பரலோக ராஜ்யத்தை ஒப்பிட்டு கூறுகிறார். யூத கலாச்சாரத்தில் கல்யாணத்திற்காக மணமகன் மணமகள் வீட்டிற்கு வரும்போது மணமகளினுடைய தோழிகள் மணமகனை வரவேற்பார்கள். அது அவருடைய கலாச்சாரம். எப்போது மணமகன் வருவார் தெரியாது. இன்றைக்கு திருமணத்தை முடிவு செய்யும் போது நல்ல நாள் பார்த்து, ராகு காலம் இல்லாத நல்ல நேரம் பார்த்து திருமணத்தின் நேரத்தையும் நாளையும் மக்கள் முடிவு செய்கிறார்கள். ஆனால் அந்த காலத்தில் மணமகன் எப்போது வருவார், எப்போது திருமணத்தை நடத்த முடியும் என்பது தெரியாது. ஏனென்றால் பல மைல்களுக்கு அப்பாலிருந்து மணமகன் வர வேண்டும். எப்போது இருக்கிற போக்குவரத்து வசதி அன்றைக்கு கிடையாது. நடந்தோ அல்லது கழுதையின் மேல் ஏறியோ தான் மணமகன் வர வேண்டும். ஒரு நாள் ஆகலாம், 2 நாட்கள் ஆகலாம், பல நாட்கள் ஆகலாம், இரவிலும் வரலாம், பகலிலும் வரலாம், எந்த நேரத்திலும் அவர் வரலாம். எனவே அப்படிப்பட்ட ஆயத்தத்தோடு அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து இந்த உவமையின் மூலம் சொல்கிறார். அந்த 10 தோழிகள் காத்து கொண்டிருக்க ஆயத்தமாக இருந்தார்கள்.
மணமகனை வரவேற்பதற்காக. அவர்களில் 5 பேர் புத்தி உள்ளவர்களாக இருந்தார்கள், 5 பேர் புத்தி இல்லாதவர்களாக இருந்தார்கள். புத்தி உள்ள கன்னிகைகள் தீவட்டிகளையும் பாத்திரத்திலே எண்ணெயையும் எடுத்துக்கொண்டார்கள். புத்தி இல்லாத கன்னிகைகளோ தீவட்டிகளை எடுத்துக்கொண்டார்கள், எண்ணெய் எடுத்து வரவில்லை. இந்த வேத பகுதியிலே அவர்கள் எண்ணெயை எடுத்து வர மறந்து போனார்கள் என்று சொல்லப்படவில்லை. அவர்கள் எடுத்து வர விரும்பவில்லை. அதை அவர்கள் பெரிதாக எடுக்கவில்லை. சிரமப்பட்டு எண்ணெயை பாத்திரத்திலே எடுத்து வருவது அவர்களுக்கு விருப்பம் இல்லாதிருந்தது. ஜாலியாக எளிதாக நடந்து வர வேண்டும் என்று விரும்பினார்கள். மணமகன் வர தாமதமாகிறது. இரவு ஆயிற்று. இரவான பிறகாவது எண்ணெய் இல்லாமல் தீவட்டியை எரிய வைக்க முடியாது என்பதை உணர்ந்து அவர்கள் எண்ணெயை கொள்முதல் செய்ய போகவில்லை. எல்லாரும் தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரி ஆகும்போது, இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்ற சத்தம் உண்டாயிற்று. எல்லா கன்னிகைகளும் தூக்கத்திலிருந்து எழுந்திருந்தார்கள். புத்தியுள்ள அந்த 5 கன்னிகைகளும் தங்கள் தீவட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். தீவட்டிகளை எரிய வைத்தார்கள். புத்தி இல்லாத 5 கன்னிகைகளோ அவர்களிடத்தில் எண்ணெய் இல்லாதபடியால் தீவட்டிகளை எரிய வைக்க முடியவில்லை. புத்தி உள்ளவர்களை பார்த்து சொல்கிறார்கள், உங்கள் எண்ணெயில் எங்களுக்கும் கொஞ்சம் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அவர்களோ மறுஉத்தரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் இராதபடி நீங்கள் விற்கிறவரிடத்தில் போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அவர்களும் புறப்பட்டு போனார்கள். நடுராத்திரி, கடை இருக்காது. ஒவ்வொரு வீடு வீடாக தட்டி எப்படியாவது எண்ணெயை வாங்கிவிட வேண்டும் என்று போகிறார்கள். அதற்குள்ளே நடுராத்திரியிலே மணவாளன் வந்துவிட்டார். அவர் ஆயத்தமாயிருந்த 5 கன்னிகைகளையும் அழைத்து கொண்டு கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார். கதவு அடைக்கப்பட்டது. அந்த புத்தி இல்லாத 5 கன்னிகைகள் எப்படியோ எண்ணெயை வாங்கி கொண்டு வருகிறார்கள். ஆனால் கதவு அடைக்கப்பட்டு விட்டது. ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்கிறார்கள். அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிறார். ஆயத்தமாக இல்லாத அந்த 5 கன்னிகைகளும் மணவாளனோடு செல்ல முடியவில்லை. இயேசு கிறிஸ்து சொல்கிறார் 13வது வசனத்திலே, மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாளிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள், விழித்திருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார்.
பரலோகத்திற்கு செல்ல வேண்டுமானால் அவரோடு செல்வதற்கு விழித்திருப்பது, ஆயத்தமாயிருப்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. பரலோகத்தில் எப்படியாவது நுழைந்து விட வேண்டும் என்று அவசரப்பட்ட ஒருவனை தேவதூதன் தடுத்து நிறுத்துகிறார். உன்னை நான் ஏன் பரலோகத்திற்குள் அனுமதிக்க வேண்டும்? அதை 10 வாக்கியங்களில் சொல். 100 மதிப்பெண்கள் வாங்கிவிட்டால் நான் உன்னை பரலோகத்தில் அனுமதிக்கிறேன் என்று சொன்னார். அந்த மனிதரும் சொல்ல ஆரம்பித்தார், நான் ஞாயிற்றுக்கிழமை ஒழுங்காக ஆலயத்திற்கு செல்வேன். தேவதூதன் 2 மதிப்பெண்கள் கொடுத்தார். மறுபடியும் அவர் சொன்னாரா, நான் காணிக்கை உற்சாகமாய் கொடுப்பேன். எங்கள் ஊரில் உள்ள பள்ளிக்கூடம் நான் கட்டி கொடுத்ததுதான் என்றார். அதற்கு 3 மதிப்பெண்களை கொடுத்தார் தேவதூதன். மறுபடியும் அவர் சொல்கிறார், நான் ஓய்வு நாள் பாடசாலையில் 10 வருடங்கள் ஆசிரியராக இருந்திருக்கிறேன் என்று சொன்னாராம். 3 மதிப்பெண்களை வழங்கினார் தேவதூதன். பிறகு சற்று யோசித்துவிட்டு, நான் ஆலயத்தில் உள்ள பாடகர் குழுவில் சேர்ந்து கிறிஸ்மஸ் கேரல் பாட சென்றிருக்கிறேன் என்று சொன்னாராம். 2 மதிப்பெண்களை வழங்கினாராம் தேவதூதன். அதற்கு பின் யோசிக்கிறார், இப்படியே 2 மதிப்பெண் 3 மதிப்பெண் என்று வாங்கி கொண்டிருந்தால் 100 மதிப்பெண்களை எட்ட முடியாது என்பதை உணர்ந்த அவர் உடல் வியர்க்க ஆரம்பித்தது. பதட்டமானார். நடுக்கத்தோடே தேவதூதனை பார்த்து சொன்னாரா, ஐயா, நான் ரட்சிக்கப்பட்டது தேவனுடைய ஈவு. இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே, தேவ கிருபையினாலே நான் ரட்சிக்கப்பட்டேன். இது என்னால் உண்டானது அல்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்திய இரத்தத்தினாலே, அதன் புண்ணியத்தினாலே என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டேன் என்று சொன்னாராம். 100 மதிப்பெண்களை வழங்கினார். அது சொல்லி முடிப்பதற்குள் வாசல் திறக்கப்பட்டது. அந்த மனிதர் பரலோகத்திற்குள் பிரவேசித்தாராம். எனக்கு அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சிந்திய இரத்தத்தின் மூலமாக அவரிடத்திலே பாவத்தை அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்று முடிவு பரியந்தம் நிலைநிற்போமானால், இயேசு கிறிஸ்து மறுபடியும் வருகிற நாள் பரியந்தம் அவருக்குள் நிலை நிற்போமானால் பரலோகத்திற்குள் செல்ல முடியும். இன்று அநேகர் இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியாமல் இருக்கிறார்கள். அநேகர் அறிந்து கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள், ஆனால் ஆயத்தம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். ஒழுங்காக ஆலயத்திற்கு செல்கிறார்கள், ஆனால் எண்ணெய் அவர்களிடத்தில் இல்லை. ரட்சிப்பு என்ற எண்ணெய் இல்லை.
ரட்சிப்பு என்ற ஆயத்தத்தோடு முடிவு பரியந்தம் அவருக்குள் நிலைநிற்போமானால் அவரோடு அழைத்து செல்லப்படுவோம். எந்த நேரத்திலும் இயேசு கிறிஸ்து வரலாம். வேதத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள அநேக காரியங்கள், இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு முன்னே நடக்க வேண்டிய அநேக காரியங்கள் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. கடைசி காலம், ஆயத்தமாக இருப்போம். தொடர்ந்து இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையை பற்றிய அடுத்த பகுதியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.